கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மலையாள சினிமாவில் திரைமறைவில் பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற பாலியல் ரீதியான அத்துமீறல்கள் குறித்த விசாரணை கேரள அரசிடம் ஏமா கமிஷன் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த அறிக்கை சமீபத்தில் வெளியானதை அடுத்து ஒட்டுமொத்த சினிமா உலகிலும் பரபரப்பு கிளம்பியது. அதாவது நடிகைகள் வாய்ப்புக்காக அட்ஜஸ்ட் செய்து கொள்ளும் நிலை இருப்பதாகவும், நடிகைகள் மற்றும் பெண்களுக்காக மலையாள திரையுலகில் தனியாக கழிவறை வசதிகளோ உடை மாற்றும் வசதிகளோ கிடையாது எனவும், மலையாள திரையுலகில் சில குறிப்பிட்ட தயாரிப்பாளர்கள், நடிகர்கள் மற்றும் இயக்குநர்கள் பிடியில்தான் ஒட்டுமொத்த மலையாள திரையுலகமே இருப்பதாகவும், அவர்களுக்கு எதிராகவும் அவர்களை பகைத்துக் கொள்வது போன்ற செயல்களில் யாரேனும் ஈடுபட்டால் அவர்களை அதிகாரம் படைத்தவர்கள் கொல்லக்கூட தயங்க மாட்டார்கள் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டது. இப்படி ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டுக்கள் மலையாள சினிமா உலகின் மீது எழுந்தது ஒட்டுமொத்த திரையுலகையுமே அதிர்ச்சியில் உறைய வைத்தது. அது மட்டும் இன்றி இந்த அறிக்கை வெளியான பிறகு ஒவ்வொரு பாலியல் ரீதியான புகார்களை நடிகைகள் வெளிப்படையாக பேச ஆரம்பித்தனர். அதன் அடிப்படையில் சில சினிமா நடிகர்கள், இயக்குநர்கள் உள்ளிட்டவர்கள் மீது வழக்குகள் பதியப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சமீபத்தில் இயக்குனர் ரஞ்சித் மீது பெண்கள் மட்டும் இன்றி சில இளைஞர்களும் அவர் பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக புகார் அளித்தனர். அதனை அடிப்படையாக வைத்து அவர் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மலையாள திரையுலகின் பிரபல நடிகராக உள்ள நிவின் பாலி மீது ஒரு பெண் ஒருவர் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். மலையாள சினிமா உலகின் முன்னணி நடிகராக வளர்ந்துள்ள நிவின் பாலி தமிழ் மற்றும் மற்ற திரையுலகிலும் அதிக ரசிகர்களை கொண்டவர். இவர் சினிமாவில் நடிக்க வாய்ப்பு தருவதாக கூறி பாலியல் தொந்தரவு செய்ததாகவும், அவருடன் சேர்ந்து சிலர் தன்னை பாலியல் ரீதியாக வன்கொடுமை செய்ததாகவும் நேரியமங்கலம் பகுதியைச் சேர்ந்த இளம் பெண் புகார் அளித்திருக்கிறார். அந்த பெண் அளித்த புகாரில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு வேலைக்காக துபாய்க்கு சென்றிருந்த பொழுது ஸ்ரீயா என்ற பெண் தனக்கு நிவின் பாலியை அறிமுகம் செய்ததாகவும், அவர் சினிமாவில் நடிக்க வாய்ப்பு தருவதாக கூறி அவர் உள்ளிட்ட நான்கு பேர் என்னிடம் தவறாக பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் குற்றச்சாட்டை முன்வைத்த இளம் பெண் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து இளம் பெண்ணின் வாக்குமூலத்தை அடிப்படையாக வைத்து நடிகர் நிவின் பாலி மற்றும் ஸ்ரீயா உள்ளிட்ட ஆறு பேர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனை அறிந்தவுடனே நிவின் பாலி தனது சமூக வலைதள பக்கத்தில், இது உண்மைக்கு முரணானது, மோசமான உள்நோக்கம் கொண்டது, இதன் பின்னால் செயல்படுபவர்களை சட்டத்திற்கு முன்பு கொண்டு வர எந்த எல்லைக்கும் செல்வேன் என்று பதிவிட்டிருந்தார்.
அதனைத் தொடர்ந்து அன்று இரவே செய்தியாளர்களை சந்தித்த நிவின் பாலி, எனக்கு எதிராக முதன் முதலாக இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்துள்ளது. புகாரளித்த பெண்ணை நான் இதற்கு முன்பு பார்த்தது கூட கிடையாது. எனக்காக நான் தான் பேச வேண்டும். நாளை யாருக்கு எதிராக வேண்டுமானாலும் இது போன்ற குற்றச்சாட்டு கூறப்படலாம். இப்படி ஒரு சம்பவம் நடக்கவில்லை. சட்டத்தின்படி நான் இதனை எதிர்கொள்வேன் என்று இளம் பெண்ணின் குற்றச்சாட்டை மறுத்ததோடு சட்ட ரீதியாக எதிர்கொள்ளவும் நிவின் பாலி தயாராக உள்ளதாக தெரிவித்திருக்கிறார். மேலும் நிவின் பாலி விவகாரத்தை டெல்லி வரை இழுத்து சென்று விசாரிக்க திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் கசிகின்றன. மேலும் சீனியர் மலையாள நடிகர்களை இழுக்காமல் ஏன் நிவின் பாலி அவர்களை இழுத்தார்கள் எனவும் மலையாள திரையுலகம் பரபரக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.